تعالى في كلامه القديم: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الصوم والقرآن يشفعان، أو كما قال عليه السلام. முல்லையம் காற்றில் வீசும் மோகனத் தென்றலைப் போல் நல்லியல் மனம் பரப்ப வந்த நானிலத்தின் நாயகம், நற்குணத்தின் தாயகம் சர்தாரே தோஜஹான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை ஒழுகி நடந்த சத்திய சீலர்கள், சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், உண்மை விசுவாசிகளாகிய நம் அனைவர்கள் மீதும் வல்ல ரஹ்மானுடைய சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் கடாட்சியமும் சதாவும் என்றென்றும் நின்றும் நலவட்டுமாக என்று துஆ செய்தவனாக இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, வருங்கால வாழ்வுதாழ்வுக்கு பூரண பொறுப்பேற்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான மாதத்தின் இறுதி கட்டத்திலே நாம் இருக்கிறோம். இந்த இறுதி ஜும்மாவிலே அல்லாஹு தஆலா நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறார். இதுபோல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒவ்வொரு ஆண்டும் புனித ரமலானை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. அதுபோல இந்த ரமலானிலே நாம் கேட்கக்கூடிய துஆக்கள், நாம் செய்யக்கூடிய அமல்கள் அனைத்தையும் ரப்புல் ஆலமீன் நம்மிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய குறைகள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு புனிதமான ஈதுல் ஃபித்ரிலே எப்படி நமக்கு சன்மானத்தை வழங்க ரப்புல் ஆலமீன் காத்திருக்கிறானோ அந்த சன்மானத்திற்கு முழு பொறுப்புதாரிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஈதுல் ஃபித்ருக்கு யௌமல் ஜஸா என்று சொல்லுவார்கள், கூலி கொடுக்கக்கூடிய நாள் என்பதாக சொல்லுவார்கள். கூலியை எதிர்பார்த்து அல்லாஹ்விடத்திலே நாம் அன்று பெருநாள் தொழுகைக்கு வர வேண்டும். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த கூலி ஒரு பெண்ணம்பெரிய கூலியாக நமக்கு அல்லாஹ் தந்தல் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, நான் வாசித்த இந்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த ஆயத்து எங்கே வருகிறது என்றால், நோன்பு கடமையாக்கப்பட்ட அந்த வரிசையிலேதான் யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம், ஈமான் கொண்டவர்களே உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் வா ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஆயத்துடைய தொடரிலே தான் சொல்லி காட்டுகிறார். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர், நோன்பை கடமையாக்குவதன் மூலமாக உங்களுக்கு நான் பாரத்தை கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் நாடவில்லை. உங்களை பகலிலே பட்டினியாக போட்டு வாட்டி வதைக்க வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. உங்களை நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. வலா யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர், அந்த நோன்பின் மூலமாக உங்களுக்கு நான் லேசைத்தான் நாடுகிறேன். வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர், கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் நாடவில்லை. யுரீது என்ற அந்த அரபி வார்த்தைக்கு இருக்கிறதே இராதா, நாட்டம் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ்வுடைய நாட்டத்திலேயே அடியார்களை வாட்டி வதைக்க வேண்டும், அடியார்களுக்கு கஷ்டம் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய நாட்டத்திலே கிடையாது என்று தன்னை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது சொல்லுகிறான், வமல்லாஹு யுரீது ஸுல்மன் லில் ஆலமீன். இன்னொரு இடத்திலே சொல்லுகிறார், இந்த அகிலத்தார்களுக்கு அநீதம் இழைக்க வேண்டும் என்று என்னுடைய நாட்டத்திலேயே கிடையாது என்று தன்னை பற்றி அல்லாஹ் அங்கே பறைசாட்டுகின்றார். அப்படிப்பட்ட ரப்பு நமக்கு எந்த துறை எந்த சமயத்திலையும் நமக்கு ரஹமத்து தான் செய்து கொண்டிருக்கிறான், ஜஹமத்து செய்ய மாட்டான். ரஹமத்து தான் அல்லாஹ் நமக்கு பொழிந்து கொண்டிருக்கிறான். ஜஹமத்தை விட்டு பாதுகாப்பு தேடுங்கள் என்று அல்லாஹ்வே நமக்கு கற்றுத் தருகிறார். ஜஹமத்து என்றால் வேதனை, அதாபு. ரஹமத்து என்றால் கிருபை. ஒரே ஒரு வார்த்தை தான் அன்பு சகோதரர்களே. ரேயிலே புள்ளி மேல வைத்து விட்டால் ரஹமத் அதாபாக ஆகிவிடும். புள்ளியை எடுத்து விட்டால் ரஹமத், அருள் கொடை, அல்லாஹ்வுடைய அருள். எனவேதான் அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லும் பொழுது உங்களுக்கு நோன்பை கடமையாக்குவதன் மூலமாக லேசைத்தான் நான் தந்திருக்கிறேன், கஷ்டத்தை கொடுக்கவில்லை. டாக்டர் சொல்லுகிறார், நீங்க இந்தந்த உணவுகள்லாம் சாப்பிட வேண்டாம், உங்களுடைய கொலஸ்ட்ரால் குறையணும், உங்களுடைய சுகர் குறையணும் என்று சொன்ன உடனே உடனடியாக பத்தினித்தனத்தை நாம் கையாண்டு விடுகிறோம். வாய்க்கு இனிமையான சுவையான உணவுகளை எல்லாம் துறக்குகிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறார், பகலிலே பட்டினியாகிரு, பசித்திரு, இரவிலே விழித்திரு என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடும் பொழுது அதை யார் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் உயர்ந்த பதவியை அல்லாஹு தஆலா வழங்குகிறார். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எல்லா அமல்கள் ஒவ்வொரு அமல்களுக்கும் ஒரு சொர்க்கம் உண்டு, ஆனால் நோன்பாளிகளுக்கு மட்டும் தனி சொர்க்கம்.
அதற்கு மட்டும் ரையான் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா படைத்து வைத்திருக்கிறார். ஏன் தெரியுமா? நோன்பாளிகள் அல்லாஹ்வுடைய சிஃபத்தை கையாளுகிறார்கள். அல்லாஹ்வுடைய சிஃபத்து என்ன? அவன் குடிக்க மாட்டான், அவன் சாப்பிட மாட்டான், சாப்பாடு அவனுக்கு தேவை கிடையாது, குடிப்பு என்பது அவனுக்கு தேவை கிடையாது, ஓன் உறக்கம் என்பது அவனுக்கு கிடையாது. ஆக உறக்கம் வலா நௌமுன், அல்லாஹ் குர்ஆனில் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகிறார், சிறிய தூக்கமோ பெரிய தூக்கமோ எனக்கு கிடையாது என்ற இன்னொரு இடத்தில் அல்லாஹ் பறைசாட்டுகின்றார். எனவே இரவிலே விழித்திருக்கிறோம், இபாதத்து செய்கிறோம், பகலிலே பசித்திருக்கிறோம், அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் புசிக்காமல் பசித்திருக்கிறோம். எனவேதான் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை நமக்கு தருகிறார் பெருநாள் அன்று. எனவே அன்பு சகோதரர்களே, அப்படிப்பட்ட உயர்ந்த நோன்பின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. நபிகள் ஆமீன் சொல்லுங்களேன், ஆமீன் சொல்லுங்களேன். அல்லாஹ் கபூல் செய்ய ரெடியா இருக்கிற மலக்குகள் ரெடி. ஆமீன்ட்டாங்கன்னா ஆமீன் சொல்றது ஏன் ஆமீன் சொல்றோம் பாத்தீங்களா? ஆமீன் நம்ம சொல்றதுக்கு மலக்குகள் ஆமீன் சொன்னான்னு வச்சுங்க, உடனே அந்த கபூல் ஆயிரும். அதனால சொல்றதை நம்ம கஞ்சத்தனம் பண்ணக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜன்னத்து முஷ்தாக்கத்துன் இலா அர்பஅத நபர், சொர்க்கம் நான்கு நபர்களை ஆசிக்கிறது, நான்கு நபர்களை விரட்டுகிறது. சொர்க்கம் நான்கு நபர்களை தன் பக்கம் வாருங்கள் என்று ஆசிக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதிலே நம்பர் ஒன் தாலில் குர்ஆன், குர்ஆனை ஓதக்கூடியவர்கள். யார் அதிகமாக குர்ஆனை ஓதுகிறார்களோ அந்த குர்ஆனை ஓதக்கூடியவர்களை சொர்க்கம் தன்மக்கம் ஆசிக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். புனிதமான ரமலான் மாதம் வந்துவிட்டால் ஓதாதவர்கள் எல்லாம் ஓத எத்தனிப்பார்கள். குர்ஆனை ஓத தெரியவில்லை என்று நாம் சொல்லக்கூடாது. எத்தனை வயதானாலும் இல்மை கற்பதற்கு ஆயுள் வயது என்று வரம்பு கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இல்மை கற்பதற்காக எங்கே இவ்வளவு வயசாயிருச்சே, நான் எப்படி மண்டிட்டு போய் உஸ்தாத்தை கேட்கறது, அந்த வெட்கமே கூடாது. அப்படி வெட்கப்பட்டால் இல்மு கிடைக்காது. வெட்கப்பட்டோம் கேட்டா குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியம் கிடைக்காது. அன்பு சகோதரர்களே, இந்த மாதத்திலே குர்ஆன் இறங்கிய மாதம் ஷஹருல் ரமலான் உன்சில ஃபீஹில் குர்ஆன். குர்ஆனுடைய இந்த மாதத்திற்கு குர்ஆன் இறக்கப்பட்டதன் காரணமாகத்தான். குர்ஆன் எப்படி உலக பொதுமறை, உலக பொதுமறை, உலக மக்கள் அனைவர்களும் பின்பற்றக்கூடியது. முஸ்லிம்களுக்கு மட்டும் குர்ஆன் இறக்கப்பட்டதல்ல, எல்லா மக்களுக்கும் குர்ஆன் பொதுவானது. அதுதான் குர்ஆன் உலக பொதுமறையாக ஆக்கியிருக்கிறார்கள். யார் வேண்டுமென்றாலும் எடுத்து படிக்கலாம். இன்றைக்கு உலகத்திலே இருக்கக்கூடிய வேத நூல்களிலே குர்ஆனுக்கு கிட்டத்தட்ட உலகத்தில் எத்தனை பாஷைகள் இருக்கிறதோ, எத்தனை மொழிகள் இருக்கிறதோ அத்தனை மொழிகளையும் டிரான்ஸ்லேஷன் ஆக்கப்பட்டிருக்கிறது. வேற எந்த நூலுக்கும் அந்த அந்தஸ்து கிடையாது. சீனா சைனீஸ்ல குர்ஆன் டிரான்ஸ்லேஷன் பண்ணிருக்கிறது, வங்காளியில வங்காளியில உலகத்துல எத்தனை மொழிகள் இருக்கிறதோ ஏறத்தாழ நூற்றி இருபத்தி நாலு மொழி என்பதாக ஒரு கணக்கை தருகிறார்கள். அத்தனை மொழிகளிலேயுமே குர்ஆன் டிரான்ஸ்லேஷன் செய்யப்பட்டிருக்கிறது. வேற எந்த நூலும் இப்படி செய்யப்பட்டது கிடையாது. எந்த கண்ணு தெரியாதவர்கள் கூட குர்ஆனை எப்படி ஓதுறாரு பாருங்க. சுப்ஹானல்லாஹ், அப்படியே கையை வச்சு வச்சு குர்ஆனை ஓதுறாங்க. அல்லாஹ் எப்படி அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அன்பு சகோதரரே, எனக்கு கண்ணு தெரியல ரப்பே, நான் குர்ஆனை ஓதல அப்படின்னு சொல்லி அல்லாஹ்ட்ட தப்பிக்க முடியாது. அதுக்காக தான் அல்லாஹ் குர்ஆனை எல்லோரும் ஓதக்கூடிய முறையாக ஆக்கி வைத்திருக்கிறார். எனவே இந்த மாதத்திலே தாலில் குர்ஆன், குர்ஆனை நாம் அதிகமாக ஓத வேண்டும். ஏனென்று சொன்னால் குர்ஆனுக்கு உரியவர்கள் நாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ரிமு அஹ்லுல்லாஹி, அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர்களை நீங்கள் சங்கைப்படுத்துங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். கீழே யா ரசூலல்லாஹ் வமா அஹ்லுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு குடும்பம் இருக்கிறதா? வமா அஹ்லுல்லாஹ் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் என்றால் யார்? சஹாபாக்கள் கேட்டார்கள். ஹும் அஹ்லுல் குர்ஆன், யார் குர்ஆனை சுமந்திருக்கிறார்களோ, குர்ஆனுக்குரியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவர்களை சங்கைப்படுத்தினால், அவர்களை சிறப்புப்படுத்தினால் அல்லாஹுவை சிறப்புப்படுத்தியதை போன்று ஆகிவிடுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்பு சகோதரர்களே, சொர்க்கம் ஆசிக்கக்கூடிய நான்கு நபர்களிலே முதலாவது தாலில் குர்ஆன், குர்ஆனை ஓத வேண்டும். ஓத தெரியலையா? குர்ஆனை எடுத்து வச்சு பாருங்க. ஓதுவர்களோடு ஒரு பாவனையாவது செய்யுங்க. நான் குர்ஆனை எனக்கு தெரியல, சரி ஓதுற பாக்குற, அப்படியே ஒரு பாவனையாவது அது மாதிரி ஒரு வரியிலே அப்படியே வச்சு வச்சு எப்படி ஓதுவாங்களோ அது மாதிரி வச்சு நீங்க குர்ஆனை ஓதுவதை போல பாவனை செய்யுங்கள். அல்லாஹ் அதற்கு நன்மையை தருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்பு சகோதரர்களே, ஒரு வயதான மூதாட்டி ரமலான் மாதம் வந்தவுடனே குர்ஆன் வயசாயிருச்சு, குர்ஆன் ஓத தெரியவில்லை, வயது வாலிப வயசுல என்னை ஓத வைக்கவில்லை, என்னுடைய பெற்றோர்கள் ஓத வைக்கவில்லை, நாளைக்கு பெற்றோர்கள் குற்றவாளி ஆயிருவாங்க. எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனை கற்றுத்தர வேண்டும். அந்த குர்ஆனை ரமலான் வந்த உடனே அப்படியே அழுதுகிட்டே அந்த குர்ஆனை ஒவ்வொரு வரியிலையும் கை வச்சுக்கிட்டே அந்த அம்மையார் அழுவாங்களாம். கடைசியில் அந்த அம்மையார் இறந்து போனதற்கு பிறகு அவருடைய குடும்பத்தினர்கள் அந்த அம்மையாரை கனவுலே காண்கிறார்கள். கையில மா ஃபஅலல்லாஹு பிகி, அல்லாஹ் உங்களை என்ன செய்தார் என்று கேட்பார்களா. அந்த அம்மா சொன்னாங்களா, கஃபரலி ரப்பி, என்னுடைய ரப்பு என்னை மன்னித்து விட்டார்.
ஒம சபப், என்ன காரணத்திற்காக நீ மன்னித்தார் என்று கேட்டார்களாம். அப்பொழுது சொன்னார்கள், எனக்கு குர்ஆன் ஓத தெரியவில்லை, குர்ஆனுடைய மகத்துவத்தை புரிந்திருக்கிறேன், குர்ஆனுடைய கண்ணியத்தை புரிந்திருக்கிறேன், ஆனால் ஓத தெரியவில்லை. ஓத தெரியாத காரணத்தினால் புனிதமான ரமலானிலே அந்த குர்ஆனை ஓதுவதை போன்று ஒவ்வொரு வரிகளையே கையை வைத்து நான் பாவனை செய்து கொண்டிருந்தேன், அதற்காக என்னை மன்னித்தேன் என்று என் ரப்பு சொன்னான் என்று அந்த அம்மையார் சொன்னார்களாம். எனவே அன்பு சகோதரர்களே, யாரும் குர்ஆன் எனக்கு ஓத தெரியவில்லை, நான் ஓதவில்லை என்று அல்லாஹ்விடத்திலே சொல்லி நான் தப்பிக்க முடியாது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே குர்ஆனை ஓதக்கூடியவர்களை சொர்க்கம் தன் பக்கம் வாருங்கள் என்று ஆசிக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டாவதாக ஹாஃபிதுல் லிசான், நாவை பாதுகாக்க வேண்டும். அதுவும் புனிதமான ரமலான் மாதத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அபூபக்கர் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே இரண்டாவது ஜனாதிபதி அவரிடத்திலே கேட்டார்களாம், சிஃப்லி துன்யா, இந்த உலகத்தை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டாங்களாம். ஹஜ்ரத் அமீருல் முஃமினீன் அழுது விட்டார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா. என்ன உலகத்தை பற்றி கேட்கிற? இந்த உலகத்துல இதா கசபல் ஹலால, ஒருவன் ஹலாலை செய்தால் அவனுடைய கேள்வி கணக்கு உண்டு. இந்த உலகத்துல ஹலால செஞ்சா கேள்வி கணக்கு உண்டு. வைதா கசபல் ஹராம அல்லாஹ் அல்லாஹ், ஹராமை செய்தால் அல்லாஹ் கேள்வி கணக்கு நேரம் அதாபுத தண்டனை தான். ஹராம செஞ்சா கேள்வி கணக்கு கிடையாது, தண்டனை தான். ஆனா ஹலால செஞ்சா எப்படி செஞ்ச, ஏன் செஞ்ச, எங்க இருந்து சம்பாதிச்ச அந்த காசை, எப்படி சம்பாதிச்ச, அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பான். அப்படிப்பட்ட துனியாவில நாம வாழ்றோம், இதை பத்தி ஏன் இந்த கேட்கிறீங்கன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு சொல்லி அப்படியே அழுதார்களாம். அன்பு சகோதரர்களே, ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அஷரத்துல் முபஷ்ஷரா, பத்து நபர்கள் எங்கள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயாலே திருவாய் மொழியப்பட்டவர்கள், நீங்கள் சொர்க்கவாதி, நீங்கள் சொர்க்கவாதி, நீங்கள் சொர்க்கவாதி என்று சொல்லப்பட்ட நபர்களிலே ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் என்ன செய்வார் தெரியுமா? தங்களுடைய வாயிலே சிறிய சிறிய கற்களை போட்டுக் கொள்வார்களா? சிறிய சிறிய கற்களை நிறைய போட்டுக்கொண்டு வாய் நிறைய அவர்கள் வைத்துக் கொள்வார்களா? அமீருல் மோமினின் அவர்களே, உங்களுடைய வாயிலே சின்ன கற்களை போட்டு இப்படி ஏன் நீங்கள் வாயை நிரப்பி வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது சொல்லுவார்களா, இந்த நாவு இருக்கிறதே, இந்த நாவு ரொம்ப மோசமான நாவு. ஒரு மனிதனை உயர்ந்த அந்தஸ்திலே கொண்டு போவதும் இந்த நாவு தான். ஒரு மனிதனை ஆக தாழ்ந்த அந்தஸ்திலே கொண்டு போவதும் இந்த நாவு தான். எனவே நான் உயர்ந்த சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும், அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட கொடூரமான நரகத்திற்கு நான் உரியவனாக ஆகிவிடக் கூடாது. என்னை அறியாமல் நான் ஏதாவது ஒரு வார்த்தைகள் பேசிவிட்டால் அந்த வார்த்தை என்னை நரகத்திலே சேர்த்து விடுமோ என்று பயந்து நான் பேசாமல் அதை தடுத்துக் கொள்வதற்காக வேண்டி, என் நாவை தடுத்துக் கொள்வதற்காக வேண்டி இப்படி சிறிய கற்களை நான் போட்டுக் கொள்கிறேன் என்று ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்களாம். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இஹ்யா உலூமுத்தீன்ல ஆஃபத்துல் லிசான், நாவின் தீமைகள் என்று கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பக்கமாக எழுதியிருக்கிறாங்க இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க எப்படி ஏழு வருஷம் ஓதிட்டு ஆலிமாய் வந்தவங்க தான். சொந்த ஊர்ல இமாமா இருந்தாங்க. அவங்க அண்ணன் தொழுவ வர மாட்டார், அது பெரிய வரலாறு, இன்ஷா அல்லாஹ் இன்னொரு கிழமை சொல்றேன். கஸாலி இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இஹ்யா உலூமுத்தீன்ல ஆஃபத்துல் லிசான் என்று மிக பெரிய கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பக்கம் எழுதியிருக்கிறாங்க. நாவின் தீமைகள், இந்த நாவினால் என்னென்ன தீமைகள் ஏற்படுகிறது, நாவை நாம் எப்படி அடக்க வேண்டும், அந்த நாவை எப்படி நாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி நிறைய எழுதியிருக்கிறாங்க. அதனால புனிதமான ரமலான் மாதத்துல ஹாஃபிதுல் லிசான், நாவை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒரு பெரியவர், அவருக்கு நாலைந்து பிள்ளைகள். சனி தனிமை கடைசி நேரத்திலே சகராத் ஹால் இருக்கிறார். தன் பிள்ளைகள் எல்லாம் பக்கத்திலே தலைமாட்டிலே உட்கார்ந்து, வாப்பா எங்களுக்கு ஏதாவது உபதேசம் பண்ணுங்களே என்று கேட்டார்களாம். அப்பொழுது பெரியவர் சொன்னார், வாயை திறந்தாராம். இப்படியே வா ஆடு வாயை திறந்து காட்டினாராம். என்ன வாப்பா அப்படின்னு கேட்டாங்க. என் பல்லு இருக்குதா அப்படின்னு கேட்டாங்களாம். பல்லு இல்லையே, எல்லா பல்லும் போயிருச்சே. நான் பிறக்கும் போது பல்லு இருந்துச்சா இல்லையா அப்படின்னு கேட்டாங்களாம். பிறக்கும் போது பல்லு இருந்துச்சு. அப்ப பிறக்கும் போது இருக்கக்கூடியது கடைசி வரையிலும் இருக்கணும் அல்லவா, அது ஏன் இடையில போயிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு இன்செர்ட் கொடுத்துட்டு தம்பி நாக்க அப்படியே வாயை வந்து நாக்க காட்டினாங்களாம். இந்த நாக்க காட்டினோடனே நான் பிறக்கும் போது இருந்துச்சா இல்லையா அப்படின்னு இருந்துச்சு. இப்ப நான் இறக்க போறேன், இறக்க போகும்போது நாக்கு இருக்குதா இல்லையா? இருக்குது. அப்ப அவர் பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்தாரா, நாவுக்கு உள்ள தன்மை இருக்குது, நாவு இருக்குது அல்லவா, அந்த நாவு எல்லாத்துலயும் நெளிவு சுழிவா போகும், எதையுமே கடின சித்தமா பேசாது. எல்லாரும் நாவு கொஞ்சம் வெள்ளஞ்சு உழஞ்சு தான் போகும். அதனாலதான் அது கடைசி வரையிலும் அது பாதுகாக்கப்படுது. பல்லு இருக்குது, அது கடின சித்தம் உள்ளது. ஏதாவது ஒருத்தர் பேர் உன் பல்ல உடப்பி அப்படிங்கிறாங்களா இல்லையா? அதனால இது பேசி நாவும் நாக்கும் பல்லும் பேசிக்கிடுச்சான். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அப்பா நாக்கு பல்ல பார்த்து சொல்லிச்சான், நீ கரெக்டா இருந்தா தாப்பா நான் தப்பிக்க முடியும், இல்லாட்டி உன் பல்ல உடைக்கும் போது என்னை வந்துருவாங்க, அதனால நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்க அப்படின்னு நாவும் பல்லும் பேசிக்கிடுச்சான். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. எனவே அன்பு சகோதரர்களே, ஹாஃபிதுல் லிசான், நாவை பாதுகாக்க வேண்டும். அதுவும் ரமலான் மாதத்திலே நாம் நோன்பு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே ஒருத்தரை பத்தி புறம் பேசினாலோ அவர் இப்படி இப்படி இருக்கிறத பேசினா வயலுள்ளி குள்ளி உமசத்தில் உமசா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். வயலுள்ளி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா. ஹுமஸாண்டா என்ன, லுமஸாண்டா என்ன? தஃசீர்ல விளக்கம் எழுதுறாங்க. இருக்கிறத பேசுனா ஹுமஸா, இல்லாத பேசுனா லுமஸா. ஒருத்தோட குறை இருக்குது, அதையும் பேசக்கூடாது, இல்லாதையும் பேசக்கூடாது. அப்படி யார் பேசுறாங்களோ அவங்களுக்கு வயலுங்கிற நரகம் இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எனவே அன்பு சகோதரர்களே, நாவை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக முத்திஇமுல் ஜிஆன், பசித்தவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். பசித்தவர்கள் யார் என்று தேடி பிடிக்க வேண்டும். இன்னைக்கு நாம் கொடுக்கக்கூடிய விருந்துகள் எல்லாம் எப்படி இருக்கிறது? பெரிய பெரிய பணக்காரர்கள், வசதி உள்ளவர்கள், அவங்களெல்லாம் பார்த்து விருந்து கொடுக்கிறது. பசித்தவன் பாவ தெருவுல நிற்பான், ஒருவேளை உணவு கிடைக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பேசத் தஆம் ஐயுதுஅல் அக்னியா வ யுத்ரகல் ஃபுகரா. நீங்க கொடுக்கக்கூடிய விருந்துகளிலே மோசமான விருந்து எது தெரியுமா? நான் சொல்லவில்லை, நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் கொடுக்கக்கூடிய விருந்திலே மோசமான விருந்து எது தெரியுமா? பணக்காரர்கள் அழைக்கப்பட்டு ஏழைகள் விடுவிக்கப்படுகிறார்களே, அந்த விருந்துதான் ஆக மோசமான விருந்து என்று நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒருத்தர் அப்படித்தான் அன்னாஸ் பில் லிபாஸ் என்ற அரபி கிதாபிலே சொல்வார்கள், மனிதன் ஆடையை கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கிறார். ஒருத்தர் விருந்துக்கு போனாரா, ஒரு பெண்ணுக்கு பணக்கார வீட்டுல விருந்து, கிழிஞ்ச ஆடை, அழுக்கு பிடிஞ்ச ஆடை அடிச்சுட்டு போயிருக்காரு. போன உடனே அவரை வெளியே பிடிச்சு தள்ளிட்ட, போப்பா அவர்கிட்ட ஓரமா நில்லுப்பா, நல்ல ஆடைகள் போட்டவங்களாம் அப்படியே வாங்க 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 அப்படின்னு உள்ள கூப்பிட்டாங்களாம். இவ பார்த்தான், நேரா என்ன செஞ்சா ஒரு லாண்டரிக்கு போனான். நல்ல புதுசு ஆடையை, நல்ல அயன் பண்ண ஆடைய வாடகைக்கு எடுத்தான். வாடகைக்கு எடுத்து போட்டுட்டு அப்புறம் அதே மாதிரி வீட்டுக்கு விருந்து வந்தான். ஆடையை பார்த்த உடனே வாங்க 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 வா. எந்த வாய் அந்த ஆடை ஓரம் ஒன்று தள்ளியதோ நல்ல ஆடையை பார்த்த உடனே உள்ள உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க, வரவேற்பு கொடுத்தாங்களா. இவர் போய் உட்கார்ந்துட்டார் விருந்துல. எல்லாரும் இலை போடப்பட்டது சாப்பிட்டாங்க. எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் சாப்பாட்டை அள்ளி அள்ளி தன்னுடைய ட்ரெஸ்லயும் சட்டையிலையும் கையிலையும் போட்டாராம். பார்த்தாங்க, என்ன நீ பைத்தியமா, சாப்பிடத்தானே வந்த, ட்ரெஸ்ல அள்ளி போடுற சாப்பாடை அப்படின்னு கேட்டாங்களாம். அப்ப சொன்னார் அவரு, இதே விருந்துக்கு நான் என்னுடைய இயற்கையான ஆடையோடு, கழுக்கா படிந்த ஆடையோடு, கிழிந்த ஆடையோடு நான் வந்தேன். என்னை விரட்டி விட்டீர்கள், துரத்தி விட்டீர்கள். இப்பொழுது நல்ல ஆடையை போட்ட உடனே எனக்கு நன்மதிப்பு தருகிறீர்கள். அப்ப கொடுக்கக்கூடிய விருந்து எனக்கல்ல, இந்த ஆடைக்குத்தான். எனக்கு கொடுத்திருந்தால் நான் சாப்பிட்டு இருப்பேன். இந்த ஆடையை இப்ப மதிக்கிறீர்கள், எனவே இந்த ஆடையை நீ சாப்பிட்டு சொல்ல கொடுக்கிறேன்.
அன்பு சகோதரர்களே, எனவேதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நீங்கள் கொடுக்கக்கூடிய விருந்துகளிலே ஆக மோசமான விருந்து பணக்காரர்களை அழைக்கப்பட்டு ஏழைகளை ஒதுக்கப்படுகிறது, அந்த விருந்துதான் ஆக மோசமான விருந்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏழைகள் விருந்துக்கு வந்தாங்கன்னு கேட்டா சாப்பிட்டுட்டு அந்த சாப்பாட்டுல என்ன குறை இருந்தாலும் கூட சாப்பாடு குறை தெரியாது. அல்ஹம்துலில்லாஹ், வயிறு நிரம்பிச்சு பாத்தீங்களா, அவனே அல்லாஹ்வை புகழ்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு மூணு மூணு நாள் பசித்து இருந்தேன், இன்னைக்கு சாப்பாடு கொடுத்தாங்க அப்படின்னு அல்லாஹ்வை புகழ்வாங்களாம். வசதி உள்ளவங்க சாப்பிட்டு என்ன சால்னா காய்ச்சிருக்காங்க, கறி என்ன சமைச்சிருக்க சரியில்லையே, ஏன்னா அவன் புடிச்சே பக்காரன், புடிச்சே பக்காரன சாப்பாடு கொடுக்க போகும்போது அவன் என்ன சொல்லுவ, குறையத்தான் பார்ப்பான் மனிதன், அவனுக்கு குறைதான் தெரியும். எனவேதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏழைகளை ஒதுக்கப்பட்டு பணக்காரர்களை அழைக்கப்படக்கூடிய விருந்து இருக்கிறது, அதுதான் மோசமான விருந்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே பசித்தவர்கள் யார் என்பதை பார்த்து நீங்கள் உணவு கொடுங்கள். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முத்தியமுல் ஜிஆன், முத்தியமுல் ஜிஆன்டா ஜூண்டா பசி, ஜிஆன்டா அதிகமான பசி, அதிகமா யார் பசியா இருக்கிறாங்களோ அவங்கள அழைச்சு நீங்க சோறு கொடுங்க அப்படின்னு நாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி யார் கொடுக்கிறார்களோ அவர்களை சொர்க்கம் ஆசிக்கிறது, நரகம் விரட்டுகிறது என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நான்காவதாக வஸாயிமீன ஃபீ ஷஹ்ரி ரமலான், ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்கக்கூடியவர்கள். அன்பு சகோதரர்களே, ரமலான் மாதம் வந்தும் கூட வருடத்தில் ஒரு நாள் வருகிறது இந்த மாதம். அந்த மாதத்தை நோன்பின் மூலமாக கண்ணியப்படுத்தாதவர்களை சொர்க்கம் எப்படி ஆசைக்கும்? இல்ல ஹசரத், எனக்கு சுகர் இருக்குது, நான் சாப்பிடாம இருக்க முடியாது, பசி எடுக்கும். என்ன சுகரு? அல்லாஹ் டாக்டர் கூட டாக்டரே சொல்றான், நீங்க சாப்பிடாதீங்க அப்படிங்கிறான். பல மாற்று மத சகோதரர்கள் பல பேர்கள் இன்றைக்கு நோன்பு வைத்திருக்கிறார்கள். நான் சற்று வருவதற்கு முன்னாடி யூடியூப்ல பார்த்து ஒரு இந்து சகோதரர் நோன்பு வச்சிருக்கிறாரா, அவர் இஸ்லாமியரோடு சேர்ந்து நோன்பு திறக்கிறாரு. இந்த நோம்புக்கு நன்மையா இல்லையாங்கிறது அது வேற. அதுக்கு ஈமான் ஷரத்து வேணும். ஈமான் ஷரத்து இருந்தா தான் நோன்பு என்ன செய்யும். இப்ப திருமா அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு, அவரும் நோன்பு வைக்கிறேன்னு சொல்றாரு. நோ ரம்ஜான் மாதத்துல எல்லா நோன்பு வைக்கிறாங்க மாற்று மத சகோதரர்கள். ஏன்? அவருடைய அருமையை தெரிந்ததுனால் சயின்டிபிக்ஸ் மூலமாக, குடலை காய வைப்பதன் மூலமாக உடலுக்கு என்ன ஆரோக்கியம் கிடைக்கிறது என்று படித்த காரணத்தால் அவர்கள் அதை செய்கிறார்கள். அதைத்தான் நமக்கு அல்லாஹு தாலா நோன்பை ஒரு மருத்துவ மருந்தாக, நோன்பை ஒரு ஆரோக்கியமாக நமக்கு தந்திருக்கிறார். எனவே புனிதமான ரமலான் வந்தும் யார் நோன்பு வைக்கவில்லையோ, அவர்கள் மிக மிக மோசத்திற்குரியவர்கள். ஏன் நாமெல்லாம் கேள்விப்பட்ட ஹதீஸ் எல்லாத்துக்கும் தெரியும். நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்பா ஜும்மாவிலே மெம்பரிலே ஏறும் பொழுது ஆமீன் என்று சொன்னார்கள். இரண்டாவது மெம்பரிலே ஏறும் பொழுது தயக்கத்தோடு ஆமீன் என்று சொன்னார்கள். மூணாவது படியிலே ஏறும் பொழுது ஆமீன் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸை வைத்துத்தான் மெம்பர் படி மூணு படி இருக்கணும்னு சொல்லி இமாம்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி முடிச்ச உடனே குத்பா ஓதி முடித்தது. சஹாபாக்கள் ஒரு கூட்டம் இருந்தார்கள். புதுமையாக ஏதாவது செய்தால் பெருமானார் அவர்கள் செய்தால், யார சொல்லலாம், ஏன் செஞ்சீங்க, புதுசா சொன்னீங்க இன்னைக்கு. அதாவது கிரா கேள்விங்கிறது ரெண்டு வகை இருக்குது. கிராஸ் பண்றதுன்னு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்குது, அது வந்து கூடாது. தெரிஞ்சுக்கிறணுங்கிற எண்ணத்துல யார் கேட்டாங்களோ நிறைய இல்முகள் கிடைக்கும். இவர் இப்படி பேசிட்டாரு, இவர் என்னன்னு கேட்டு பார்ப்போம், கிராஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சா எந்த இல்மும் வரக்கூடிய இல்மும் வராது. ஆனா தெரிஞ்சுக்கிறணுங்கிற எண்ணத்துல கேட்கும் பொழுது நிறைய விளக்கங்கள் கிடைக்கும். அப்படித்தான் சஹாபாக்கள் இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புதுமையாக ஏதாவது ஒன்று செய்தால் உடனே பெருமானார் முடித்துட்டு வந்த உடனே, யா ரசூலல்லாஹ், என்றும் இல்லாமல் இன்றைக்கு மெம்பரில் ஏறும் பொழுது ஆமீன் சொன்னீர்களே, எங்களுக்கு விளங்கவில்லையே என்று கேட்டார்கள். அப்பொழுது நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் மெம்பர் படியிலே முதல் படியிலே ஏறும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து எனக்கு துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், யார் பெற்றோர்களை பெற்றுக்கொண்டு அந்த பெற்றோர்கள் மூலமா சொர்க்கம் செல்லவில்லையோ அவர்கள் நாசமா போகட்டும் என்று துஆ செய்தார்கள். நான் ரஹமத்தாக வந்த மனிதன், இந்த உலகத்திற்கு அருள் கொடையாக அனுப்பிய அனுப்பப்பட்ட மனிதன் நான். நான் எப்படி அதற்கு ஆமீன் என்று சொல்லுவேன் என்று கொஞ்சம் தயங்கினேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், என்னுடைய உம்மத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது என்று கடைசி வரை சிந்தித்த சிந்தித்தவர்கள் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி உங்களுக்கு தயங்கும் பொழுது ஜிப்ரைல் என்னை வலுக்கட்டாயப்படுத்தினார்கள், நான் ஆமீன் என்று சொன்னேன். இரண்டாவது படியிலே கால் வைக்கும் பொழுது, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்தினர்களே எவர்கள் உங்கள் பெயரை கேட்டவுடனே சலவாத்து உங்கள் மீது சொல்லவில்லையோ அவர்களும் நாசமாகட்டும் என்று சொன்னார்கள். அப்பொழுதும் நான் தயங்கினேன். என்னுடைய உம்மத்திற்கு பாதகமாக நான் எப்படி துவா செய்வது என்று தயங்கினேன். அன்பு சகோதரர்களே, உலகத்துல வந்த நபிமார்கள் அத்தனை பேர்களும் அவர் அவர்கள் கூட்டத்தார்களுக்கு பாதகமாக துவா செய்தார்கள், விசேஷமான ஒரு துவாவை செய்தார்கள். ஆனால் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுவரை அவர்களுக்கு விசேஷமான துவாவை கொடுத்தார் அல்லாஹ். ஆனால் இதுவரை அவர்கள் துவா செய்யவில்லை, பத்வா செய்யவில்லை. அந்த துவாவை கொண்டு சென்றிருக்கிறார்கள். நாளைக்கு நம் மஹ்ஷரில் நமக்கு பயன்படுத்துவார்கள். அந்த துவாவுக்குரிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் நன்மையும் ஆக்கல் புரிவானாக.
என்று கேட்டுக்கொண்டு, எந்த விஷயத்தை சொன்னோமோ கேட்டோமோ அதன் பிரகாரம் உங்களையும் என்னையும் அமல் செய்யக்கூடிய கூட்டத்தார்களே அல்லாஹ் ஆக்கிரல் புரிவானாக. இவ்வளவு நேரம் பேச வாய்ப்பு நல்கிய கண்ணியத்திற்குரிய இமாம் வல்ல ரஹ்மானுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வ ஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.